உங்களின் Agatthiyar Vaasi Yogam சேனலில் இப்போது சித்தர்களின் வாசி யோக முறைப்படி ஜோதிடம் கணித்து தரப்படும். தனது மூக்கிலிருந்து சுவாசம் செய்யாமல் வாசியோகி ஆனந்தராஜா ஐயா வாசி யோகத்தில் தனது சிரசில் அவரது வாசியான மூச்சு காற்றை ஒடுக்கி பதினோராம் வாசல் மூலம் சுவாசம் செய்யும் ஒரு வாழும் சித்தர். பொதுவாக ஜோதிடம் கோள்களை சார்ந்து இருக்கும். ஆனால் நாங்கள் வாசியோக முறைப்படி உங்கள் வாசியான மூச்சு காற்றின் ஓட்டத்தை வைத்து உங்களின் சூரிய நாடி, சந்திர நாடி மற்றும் சுழுமுனை நாடி மூலம் உங்களுக்கு உங்களின் மெய் ஞான ஜோதிட பலன்களை வழங்குவோம். இந்த சேவையை பெற ஆறு மூன்று எட்டு மூன்று மூன்று ஒன்று ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு முக்கோணம் வரைவதை வீடியோ எடுத்து உங்களின் முழு பெயர் மற்றும் வயதோடு அனுப்பவும். ஒருவர் மூன்று கேள்விகள் வரை கேட்கலாம். உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டு வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் துல்லியமான பலன்கள் வழங்கப்படும். அகத்திய மகானின் அருளோடு இந்த மெய் ஞான ஜோதிட முறைப்படி நீங்கள் உங்கள் பலன் அறிந்து அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதே Agatthiyar Vaasi Yogam YouTube சேனலின் நோக்கம்.
முருகர் அவரை வந்து வணங்குறதுக்கு வாசியோக ரீதியா ஒரு மூலமான மந்திரம் இருக்குங்களா ஐயா?
அந்த செவ்வாயுடைய அதிபதியான முருகப்பெருமான் தான் வாசியின் கடவுள். அப்ப வாசியின் கடவுள் அப்படின்னும் போது முருகப்பெருமான கண்டிப்பா
ஐயா, ஒரு மனிதன் வந்து விரதம் இருக்கணும், ஃபாஸ்டிங் இருக்கணும்னா அது கரெக்டான நாள் எதுங்க ஐயா?
இப்ப இந்த மாதிரி விரதம் இருந்து நிறைய விஷயத்த வீணடிக்கிறீங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லா சித்தர் மகான்களும் சொல்லியிருக்காங்க, மாதம் ஒரு நாள் விரதம் இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதம் ஒரு நாள் அப்படின்றது நம்மளுடைய
இப்போ வாசியோகம் பயில்ற ஒரு நபர் வந்து எந்த நிலையில வாசியோகத்தை எந்த நிலையில இருக்கும் பொழுது சித்தர்கள் பாடலுடைய மெயினான விளக்கம் எப்போ கரெக்டா புரியுங்க ஐயா?
மூக்குல சுவாசம் இழுக்கும் போது படிச்சு மூக்குல சுவாசம் இழுக்கும் போதே உங்களுக்கு அறிவு வந்துரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வராது, கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒரே ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்கும் சித்தர்களுடைய பாடல்கள்ல. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியே
ஐயா, இப்போ வந்து முருகர் மேல வந்து தமிழ்நாட்டுல நிறைய கிரேஸ் இருக்குங்க ஐயா. திடீர்னு ஒரு லாஸ்ட் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான கிரேஸ் வந்திருக்கு முரு முருகர் மேல. இப்போ வந்து முருகர் அவரை வந்து வணங்குறதுக்கு வாசியோக ரீதியா ஒரு மூலமான மந்திரம் இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
தமிழ்நாட்டுல எல்லாரும் முருகரை வணங்குறாங்க. இன்னைக்கு முருகர் மேல நிறைய கிரேஸா இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்க்க போனா தமிழ்நாடு அப்படின்றது செவ்வாயின் அம்சம் கொண்ட நாடு. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆறுபடை வீடும் தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு, தமிழ்நாட்டை விட்டு வெளியில இல்ல ஆறுபடை வீடும். அப்போ முருகருடைய அம்சம் நிறைஞ்சதுதான் இந்த தமிழ்நாடு. அப்போ அப்படி இருக்கும்போது வா வர வர த முருகர் பெருமானுடைய வந்து க சக்தி அதிகமாகுது. அதே மாதிரி மக்களும் முருகப்பெருமான நிறைய பேர் வணங்குறாங்க. இதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான் அப்படின்றது வாசியின் கடவுள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாசியோட கடவுளே முருகப்பெருமான் தான். ஏன்னா முருகப்பெருமான் எப்பொழுதும் சின்ன வயதாவே இருப்ப எல்லா இடத்துலயும் சித்தரிச்சிருக்காங்க.
ஏன்னா அவருக்கு வயதே ஆகிறது இல்ல, வாசிக்கு எப்பொழுதும் வயதாகாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால வாசியின் கடவுளே முருகப்பெருமான் தான். சித்தர் மகான்கள் எல்லாம் வடிவமைச்சது வாசியின் கடவுளான முருகப்பெருமானை தான் எல்லாரும் வடிவமைச்சிருக்காங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த முருகப்பெருமானுடைய வாசியின் மந்திரம் அப்படின்னு சொல்ல போனா என்ன அப்படின்னு பார்த்தா, முருகப்பெருமானுக்கு வேல் இருக்கு. அந்த வேல் வந்து ஒரு முக்கோணத்தின் வடிவம். அப்ப முக்கோணத்தின் வடிவமாதான் முருகப்பெருமானுடைய மந்திரத்தையும் நாம ஜெபம் பண்ணணும். அப்ப முக்கோணத்தின் வடிவமா எப்படி ஜெபம் பண்றது அப்படின்னு பார்த்தா, ஒரு எந்திரம் எடுத்துக்கோங்க. எந்திரம் எடுத்து அந்த எந்திரத்தை முக்கோணமா வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதுல ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதுறதுக்கு சரவண பவ மட்டும் எழுதுனா போதும், ஓம் கூட போட தேவையில்லை. நீங்க ஓம் அப்படின்றது போடாமையே சரவண பவ அப்படின்றதே எழுதுனா போதும். சரவண பவ, ராவண பவ, வனபவ, நபவ, பவவா அப்படின்னு நீங்க அந்த மந்திர எழுத்தை எழுதி உங்களுடைய பூஜை அறையில வச்சு ஒவ்வொரு நாளும் அந்த அந்த எந்திரத்து மேல நீங்க ஒரு கற்பூரத்தை ஏத்தி டெய்லி சாமி கும்பிட்டீங்கன்னா முருகருடைய நிறைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த தமிழ்நாட்டு தமிழ்நாடே வந்து செவ்வாயுடைய ஸ்தலம் தான். அப்போ செவ்வாயுடைய ஸ்தலமான தமிழ்நாட்டுல எப்பயுமே செவ்வாய்க்கு அதிபதியானவர் முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமான் செவ்வாய்க்கு அதிபதி. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வாசியின் கடவுள். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எதை வச்சு வாசியின் கடவுள் அப்படின்னு சொன்னானா செவ்வாய் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்க்கணும். செவ்வாய் அப்படின்றது வாக்குஸ்தானம். ஒருத்தருடைய பேச்சு தான் செவ்வாய். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒருத்தருடைய பேச்சு எப்படி நடக்குது? ஒருத்தர் பேசுறாரு, ஒருத்தர் வாயில இருந்து பேசுறாரு அப்படின்னா அந்த வாயில இருந்து வரக்கூடிய அந்த காற்றுடைய அசைவு தான் பேச்சு. அப்போ வாசியின் கடவுள் முருகப்பெருமான் அப்படின்னு அகத்திய மகான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அப்போ ஒவ்வொரு தடவை பேசும் போதும் அந்த செவ்வாயுடைய அதிபதியான முருகப்பெருமான் தான் வாசியின் கடவுள். அப்ப வாசியின் கடவுள் அப்படின்னும் போது முருகப்பெருமான கண்டிப்பா எல்லாரும் வணங்குவாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமான் தான் ஆதி மூலமான வாசியின் கடவுள். அதனால நீங்க இந்த முருகப்பெருமானுடைய வாசியின் மந்திரமான சரவணபவ, ராவணபவ, வனபவ, நபவ, பவவா அப்படின்னு அந்த முக்கோண வடிவத்துக்கு ஏத்தபடி நீங்க உங்க வீட்டுல எந்திரத்தை போட்டு அந்த எந்திரத்து மேல கற்பூரத்தை ஏத்தி டெய்லி வணங்குனீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் மிக அதிகமா அபரிவிதமா உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியின் கடவுளே முருகப்பெருமான் தான்.
ஐயா ரொம்ப தெளிவான விளக்குங்க ஐயா. ஐயா, ஒரு மனிதன் வந்து ஆஹ் விரதம் இருக்கணும், ஃபாஸ்டிங் இருக்கணும்னா அது கரெக்டான நாள் எதுங்க ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ எல்லாருக்கும் ஒரு ட்ரெண்ட் ஆகி போச்சு விரதம் இருக்கிறது அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பார்க்க போனா அவங்க பாட்டுக்கு விரதம் இருப்பாங்க. பௌர்ணமியா விரதம், அமாவாசையா விரதம், இப்படின்னு நிறைய நாட்கள்ல விரத நாட்களையே அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதன் எப்போ விரதம் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. ஒரு மனிதன் எப்போ விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அவன் பிறந்த திதியில மட்டும்தான் விரதம் இருக்கணும். மத்த நாட்கள்ல எல்லாம் விரதம் இருக்கவே கூடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் ஒரு திதியில பிறந்திருப்பான். தேய்பிறையில வரக்கூடிய திதியில பிறந்திருக்கானா இல்லாட்டி வளர்பிறையில வந்திருக்க திதியில பிறந்திருக்கானான்னு ஃபர்ஸ்ட் அந்த மனிதன் வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அந்த திதியில அவன் விரதம் இருந்தானா அவனுக்கு வேண்டியது எல்லாம் இந்த உலகத்துல கிடைக்கும். எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, திதியை வச்சுதான் விரதம் இருக்கணுமே தவிர நட்சத்திரத்தை வச்சுலாம் விரதம் இருக்க தேவையில்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க நட்சத்திரத்தை வச்சு விரதம் இருங்கன்னுவாங்க. கண்டிப்பா நட்சத்திரம்லாம் வேலைக்கே ஆகாது. ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மனிதனும் திதியில தான் பிறந்திருக்கான். திதி அப்படின்றது வந்து சந்திரன் மூலியமா வரக்கூடியது. ஒண்ணு தேய்பிறை திதி, அப்புறம் வந்து வளர்பிறை திதி. சந்திரன் அப்படின்றது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய தன் தாய் நாடி. அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தாய் நாடி தான் சந்திரன். அப்போ தாய் மூலியமா வரக்கூடியதும் தந்தை மூலியமா வரக்கூடிய பாவங்களையும் கர்மாவையும் ஒருத்தன் போக்கணும்னா அந்த அவன் பிறந்த திதியில அவன் விரதம் இருந்தானா அவனுடைய கர்மா எல்லாம் கழியும். அதே மாதிரி அவனுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே இந்த உலகத்துல கிடைக்கும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கண்ட கண்ட நேரத்துல விரதம் இருக்கக்கூடாது. பௌர்ணமிக்கு இருக்கிறேன், அமாவாசைக்கு இருக்கிறேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஆனா பௌர்ணமிக்கு பிறந்தா கண்டிப்பா பௌர்ணமியில பௌர்ணமி திதியில பிறந்தா பௌர்ணமி திதியில விரதம் இருங்க. அமாவாசை திதியில நீங்க பிறந்தீங்கன்னா அமாவாசை திதியில விரதம் இருங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ எந்த திதியில நீங்க பிறந்திருக்கீங்களோ அந்த திதியில தான் நீங்க விரதம் இருக்கணும். மத்தபடி வேற எதுலையுமே நீங்க விரதம் இருக்க தேவையில்ல. இப்ப இந்த மாதிரி விரதம் இருந்து நிறைய விஷயத்த வீணடிக்கிறீங்களே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லா சித்தர் மகான்களும் சொல்லியிருக்காங்க, மாதம் ஒரு நாள் விரதம் இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதம் ஒரு நாள் அப்படின்றது நம்மளுடைய திதினாலதான் சொல்லியிருக்காங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாதம் ஒரு நாள் தான் வரும் நம்மளுடைய திதி. அது வளர்பிறையில வரலாம், இல்லாட்டி தேய்பிறையில வரலாம். அந்த பிறந்த திதியில மட்டும் நீங்க விரதம் இருந்தா போதும். வேற எந்த நாளும் நீங்க விரதம் இருக்க தேவையில்ல. நீங்க விரதம், மனிதன் இருக்க வேண்டிய விரதம் அவன் பிறந்த திதியில மட்டும்தான் விரதம் இருக்கணும். அப்பதான் அவன் நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நடக்கும். இதுதான் உண்மையான விஷயம்.
ஐயா ரொம்ப அருமையான விளக்கங்க ஐயா.
ஐயா, சித்தர்களுடைய பா பாடல்கள் வந்து எப்பவுமே ஒரு மறை பாஷையில எழுதப்பட்டிருக்கும், ஆஹ் மெய்ஞானமா இருக்கும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோங்க ஐயா. இப்போ வாசியோகம் பயில்ற ஒரு நபர் வந்து எந்த நிலையில வாசியோகத்துல எந்த நிலையில இருக்கும் பொழுது சித்தர்கள் பாடலுடைய மெய்ஞான விளக்கம் எப்போ கரெக்டா புரியுங்க ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இப்போ நீங்க யூடியூப் எடுத்தீங்கன்னா நிறைய பேரு சித்தர்களோட பாடல்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு எல்லா விளக்கமும் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தா சரியா இருக்காது. ஏன்னா சித்தர் மகான்கள் எந்த நிலையில அந்த பாடல்களை எழுதுனாங்க அப்படின்றது யாருக்கும் புரியாது. எல்லா சித்தர் மகான்களும் வாசியோக பயிற்சி தான் செஞ்சிருக்காங்க அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. வாசியோக பயிற்சி செஞ்சு சிரசுக்குள்ள ஒடுங்குனதுக்கு அப்புறம் தான், வாசி சிரசுக்குள்ள ஒடுங்கி நிலைகளை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க எல்லாருமே வந்து பாடல்களை ஏற்றிருக்காங்க. அப்படி பாடல்களை எழுதினவங்க சிரசுக்குள்ள ஒடுங்கினதுக்கு அப்புறம் அதுல இருந்து வந்த அந்த ஞான அறிவு மூலியமா தான் எல்லா பாடல்களும் எழுதியிருக்காங்க. அப்போ ஞான அறிவு மூலியமா அவங்க சித்தர்கள் வாசியோக பயிற்சியில சிரசுக்குள்ள ஒடுங்கி எழுதின அந்த பாடல்கள் உங்களுக்கு புரியணும்னா கண்டிப்பா நீங்களும் வாசியோக பயிற்சி பண்ணி சிரசுக்குள்ள ஒடுங்குனாதான் அந்த பாடல்களுடைய முழு அர்த்தத்தையும் நீங்க புரிஞ்சுக்க முடியும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இது தெரியறது இல்லை. நிறைய பேர் வந்து தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. மூலிகையோட பேரு கூட தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா சித்த மருத்துவமும் செய்யறாங்க, தப்பு தப்பா சித்தர்களோட பாடல்களை புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா வழிபாட்டு முறையையும் செய்யறாங்க. இதெல்லாம் செய்யறதுனால கண்டிப்பா சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்காது. முத நீங்க சித்தர்களின் பாடலுடைய விளக்கம் தெரிஞ்சுக்கணும்னா முத நீங்க வாசியோக பயிற்சி பண்ணணும். பண்ணி வாசி சிரசுக்குள்ள ஒடுங்குனா மட்டும்தான் சித்தர்களுடைய பாடலே புரியும். ஒடுங்கி ஒவ்வொரு நிலையா நீங்க கடக்கும் போதுதான் சித்தர்களுடைய பாடலை நீங்க படிக்கும் போது அந்த அறிவே உங்களுக்கு தெளிவாகும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சித்தர்கள் பாடல்கள் எதுவுமே வந்து சாதாரணமா மூக்குல சுவாசம் இழுக்கும் போது படிச்சு மூக்குல சுவாசம் இழுக்கும் போதே உங்களுக்கு அறிவு வந்துரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வராது. கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஏன்னா ஒரே ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்கும் சித்தர்களுடைய பாடல்கள்ல. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியே சிரசுக்குள்ள ஒடுங்கி நீங்க அந்த பாடல்களை படிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு அர்த்தம் புரியும். வாசிய சிரசுக்குள்ள ஒடுங்குனா மட்டும்தான் சித்தர் பாடல்களை முழுமையா நீங்க புரிஞ்சுக்க முடியும்.
ஐயா, இப்போ வந்து நம்ம யூடியூப்ல பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து சித்தர்கள்னு சொல்லி மார்க்கெட்டிங் நடந்துட்டு இருக்கு ஐயா. இப்போ சித்தர் அப்படின்னா ஒரு
ஆணவத்தோடையும் அகந்தையோடையும் நீ கிட்ட வந்தா உடனே உன்னை அடிக்கிறது, விரட்டி அடிக்கிறது, அவங்க
ஆனா இந்த சுழுமுனை நாடின்றது முதல்ல நம்ம உடல்ல எந்த இடத்துல ஐயா இருக்கு? இப்போ அந்த சுழுமுனை நாடி வந்து ரொம்ப கீழே இறங்கிடுச்சுன்னா என்ன?
மூலியமா தான் நம்ம சுவாசத்தை இழுக்கிறோம். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நமக்கு சந்திர நாடி ஓடுது, அடுத்த ரெண்டு மணி நேரத்துல சூரிய நாடி ஓடுது. இப்படி ஓடப்படுற இந்த சுவாசம் நல்லபடியா சுவாசத்தை மூக்குல இழுக்கிறீங்க. இழுத்துட்டு அந்த சுவாசம் உடம்புக்குள்ள மூக்குக்கு கீழே போய் ஒரு இடத்துல இடிக்கும். அப்படி இடிக்கும் போது அந்த இடத்துல சின்னதா ஒரு
இப்போ ரெண்டு சித்தர்கள் மீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க என்னங்க ஐயா பேசிப்பாங்க? அது
சித்துக்கள் அப்படின்னு உடனே கை காட்டின உடனே தங்கம் வர்றது, கை காட்டின உடனே பணம் வர்றது, கை காட்டின உடனே உடனே நிறைய விஷயங்கள் நடக்கிறது, இப்படி இப்படி எல்லாம் நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. சித்தர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சித்துக்கள் அப்படின்னா
இப்போ அந்த பத்தாம் வாசலுடைய மகத்துவம் என்னங்க ஐயா?
நமக்கு ஒரு நாக்கு இருக்கு, இந்த நாக்குல தான் நம்ம பேசுறோம். அதுக்கு உள்ள ஒரு அண்ணாக்கு பாதை, அண்ணாக்கு ஒண்ணு இருக்கு பாருங்க, சின்னதா ஒரு நாக்கு இருக்கும். அதுக்கு பின்னாடி நம்ம வாசிய ஊதணும். அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வாசல் தான் வந்து பத்தாம் வாசல். ஏன் இந்த பத்தாம் வாசல் ஊதும் போது நமக்கு மொத மணிநாதம் ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பத்தாம் வாசலையும் சித்தர் மகான்கள்